சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிரதமரின் கௌரவ நிதி உதவி பெற அடையாள அட்டை எண் அவசியம், விவசாயிகளுக்கு ஆட்சியர் அறிவுறுத்தல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். விவசாயிகள் பிரதமரின் கௌரவ நிதி உதவியை தொடர்ந்து பெற விவசாய அடையாள அட்டை எண் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் தங்களது நில உடைமை விவரங்களை வேளாண் அடுக்ககம் வலைதளத்தில் பதிவு செய்வதன் மூலம் விவசாயிகளுக்கு தனித்துவமான அடையாள எண் வழங்கப்பட்டு வருகிறது. இது அரசின் மானிய திட்டங்களை பெற அவசியமானதாக இருக்கும். எனவே மாவட்டத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளும் தங்களது நில உடைமை ஆவணங்களை வேளாண் அடுக்ககம் வலைதளத்தில் பதிவேற்றம் செய்திட வேண்டும். இதற்காக அக்டோபர் பதினொன்றில் நடைபெற உள்ள சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்படும். குறிப்பாக பிரதமரின் கௌரவ நிதி உதவி திட்டத்தின் கீழ் பயன்பெற்று வரும் அனைத்து விவசாயிகளும் அடுத்தடுத்த தவணைகளை பெற இந்த பதிவு கட்டாயமாகும். வலைதளத்தில் இது நாள் வரை பதிவு செய்யாத விவசாயிகள் அருகிலுள்ள இ சேவை மையம் அல்லது வட்டார வேளாண்மை உதவி இயக்குனர் அலுவலகத்தை ஆதார் எண், கைபேசி எண், நில ஆவணங்கள், சர்வே எண் மற்றும் உட்பிரிவு எண், வங்கி கணக்கு புத்தகம், ஐஎஃப்எஸ்சி கோடு ஆகிய ஆவணங்களுடன் அணுகலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் நாடு முழுவதும் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தியாக பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் அடுத்த தவணை தொகையான ரூபாய் இரண்டாயிரத்தை தீபாவளி பண்டிகைக்கு முன்னதாகவே வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிதி உதவியானது பண்டிகை கால செலவுகளை சமாளிக்கவும் அடுத்த கட்ட விவசாய பணிகளுக்கு தயாராகவும் விவசாயிகளுக்கு பேருதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இந்தியாவின் விவசாய பெருமக்களுக்கு நேரடி நிதி உதவியை வழங்கும் நோக்கில் மத்திய அரசால் பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தொடங்கப்பட்ட மிக முக்கியமான திட்டமே பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி. இத்திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விவசாய குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் ஆறாயிரம், தலா ரூபாய் இரண்டாயிரம் வீதம் மூன்று சம தவணைகளில் நேரடியாக அவர்களின் வங்கி கணக்குகளில் செலுத்தப்படுகிறது. நாட்டின் முதுகெலும்பான விவசாயிகளின் நிதி சுமையை குறைப்பதே இத்திட்டத்தின் பிரதான நோக்கமாகும். pm kisan திட்டத்தின் பதினெட்டாவது தவணை கடந்த ஆகஸ்ட் மாதம் விவசாயிகளின் கணக்கில் செலுத்தப்பட்டது. திட்டத்தின் விதிமுறைப்படி நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை தவணை தொகை வழங்கப்படும் என்பதால் அடுத்த பத்தொன்பதாவது தவணை டிசம்பர் மாதத்தில் தான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விவசாயிகளுக்கு உதவும் வகையில் இந்த தவணையை முன்கூட்டியே வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அவ்வாறு வழங்கப்படும் பட்சத்தில் இது விவசாயிகளுக்கு ஒரு இனிய தீபாவளி பரிசாக அமையும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.